வேளாண்மைன்னு சொல்கிறோம். வேளாண்மை பல்கலைக்கழகம்ங்கிறாங்க, வேளாண் துறைங்கிறாங்க. வேளாண்மைன்னு என்ன? ஒரு அகராதி எழுத சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களை எல்லாம் வச்சு ஒரு அகராதி எழுத சொல்கிறாங்க, தமிழ் அகராதி. அதில் வேளாண்மைன்னு வருது. என்ன எழுதுவோம், என்ன பொருள்? பொதுவாக விவசாயம்ங்கிறாங்க. தமிழ் ஆர்வலர்கள் உழவுங்கிறாங்க. இது ரெண்டுமே இல்லை. வேளாண்மைனா பொருள் உழவுங்கிறது அல்ல. ஏன்னா உழவுங்கிற அதிகாரத்தில் பத்து குறட்பாக்களில் வள்ளுவர் வேளாண்மை பற்றி சொல்லவே இல்லை. எங்கே சொல்கிறாருன்னா, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு, தாளாட்டி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு, தாளாண்மை என்னும் தகவல் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு, தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடுகை வாளாண்மை போலக்கெடும். வெவ்வேறு அதிகாரங்கள். இல்லறத்தை நல்லறமாக நடத்துவதும் வேளாண்மை, ஒப்புரவு, கண்ணோட்டம், சுமைதாங்கியாக இருத்தல், இதெல்லாம் வேளாண்மை.